ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு 7 சீட்டர் கொண்டு வந்திருக்கோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
காரோட நம்பர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், TN 01 BC 0808. Number கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்குது. காரோட இன்ஜின் ரன்னிங்கில் தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா சவுண்டெல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. கம்பெனி சர்வீஸ்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் ரூம் பொறுத்த வரைக்கும் எந்த வேலையும் கிடையாது. ஸோ நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட டயர் பர்சன்டேஜும் பார்த்தீங்கன்னா 90% இருக்குங்க. ஜேகே டயர் போட்டிருக்காங்க. எல்லாமே அலாய்வீலோட கொடுத்துருக்காங்க. சைடு மிரர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டரைஸ்டு மிரர் வந்துடும். ஸோ இது டாப் அண்ட் மாடல்ன்றதுனால உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டோர்லேயும் சென்சார் வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. டுவல் ஏர் பேக் ABS வந்துருங்க. நல்ல சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு அப்படின்னு நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் ரோலாம் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் பார்த்துட்டே இருக்கார். கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% நான் ஆக்சிடென்டல் வெஹிக்கிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான வண்டி. 7 சீட்டரில் இன்றைக்கி ertiga பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். டீசல் வண்டி இது. அது உங்களுக்கு டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. ZDI plus roof AC எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு rear wiper, reverse camera, reverse sensor எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர் பம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா 80%க்கு மேலே இருக்கும். வண்டியில் அரிப்பு இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ertiga நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. டீசல் வேரியண்ட்டு இப்போ நம்ம Kallakurichiயில் சேலுக்கு இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், நல்ல தெளிவான வண்டிங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 6.5 வரைக்கும் கிடைக்கும். IT file பண்ணியிருந்தால் 90% வரைக்கும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,27,000 சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குது. கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டி. So Bluetooth voice control, audio கண்ட்ரோலுக்கான சிஸ்டம்லாம் ஸ்டேரிங்லேயே கொடுத்துருக்காங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீன் இல்லாமல் இருக்குது. ஸோ அது நம்ம 5Kல விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்.
வேறு ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் அதையும் ரெடி பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8,25,000. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.